ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை உனக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டதா? நீ வெற்றி அடைவாய் என்ற நம்பிக்கை உனக்கு உன் மீது ஏன் வரவில்லை? இன்று உன் மீது நீ நம்பிக்கை வைத்தால்தானே மற்றவர்களுக்கு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையை நீயே இழந்து விட்டாய் என்றால் மற்றவர்களுக்கு எப்படி உன் மீது நம்பிக்கை வரும் குழந்தையே? இந்த உலகத்தில் முதலில் உன்னை நீ விரும்ப பழகு. முதலில் உன்னை நீ நம்பி நம்பிக்கையோடு இருந்து பழகு. அப்போது இருப்பவர்கள் அத்தனை பேரும் உன்னை நம்பி உன்னை விரும்பி உன்னை தேடி வருவார்கள். இந்த உலகத்தில் தன் நம்பிக்கை மட்டும் எந்த நிலையிலும் விடக்கூடாது. தன் மானத்தையும் விட்டுவிடக்கூடாது. இது எல்லாம் கடைபிடித்தாலே யார் முன்னிலையிலும் தலைகுனிந்து நீ நினைக்காமல் தலை நிமிர்ந்து வாழலாம். அந்த வாய்ப்பு உன்னை மீண்டும் தேடி வருகிறது. எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, உன் வாழ்க்கையில் முன்னேறுவாய் என்ற அந்த நம்பிக்கை இன்று ஒரு நாள் மட்டும் நீ கொண்டு வா. உன் வாழ்க்கையில் அடுத்த நிமிடம் நடப்பதை தெரிந்து கொள். இந்த ஒரு நாள் நம்பிக்கையை உனக்கு எத்தனை நல்ல செய்தியை கொடுக்கிறது என்றால், வாழ்நாள் முழுவதும் உன் மீது நீ நம்பிக்கை வைத்தால் எத்தனை காரியங்கள் நீ சாதித்துக் கொள்ளலாம் என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன் வராகி அம்மா சொல்லும் வார்த்தையை நாளாவது கேட்டுதான் பார்த்தேன். அதாவது உன் வராகி அம்மா சொல்வதை ஒரு நாளாவது கேட்டு பாரேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதா என்பதை நீ அப்போது புரிந்து கொள்வாய் அல்லவா? கண்மூடித்தனமாக மற்றவர்களை நம்பி உன் வாழ்க்கையை இழப்பதை விட உன் மீது நம்பிக்கை வைத்து உயர்ந்த இடத்திற்கு உன்னால் வர முடியுமா என்று சத்தியம் செய்து நான் உனக்கு கூறுகிறேன். என் சத்திய வாக்கை நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டிருக்கும் என் குழந்தைகளுக்கு இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுக்கின்றேன். உன் மீது முழு நம்பிக்கை வைத்து நீ எடுத்த காரியத்தை இறங்கிப்பார். எத்தனை அழகான வாய்ப்புகள் உன்னை தேடி வருகிறது என்பதை பின்பு நீ உணர்வாய் என்று உன் வராகி அம்மா உன் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். இன்று உன் மீது இருக்கும் நம்பிக்கையால் நீ படும் நல்லவைகள் நாள்தோறும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் மற்றவர்கள் மீது இருக்கும் நம்பிக்கையை உன் மீது கொண்டு வா. நல்லது தொடர்ந்து நடக்கும். வாய்ப்புகள் கிடைத்து கொண்டே இருக்கும். வெற்றி பாதைகள் உனக்கு தெரிந்து கொண்டே இருக்கும். அடைக்கப்பட்டிருக்கிறது என்று நீ நினைத்த உன் வாழ்க்கை வெளிச்சத்திற்கு மாறி வெளிச்சத்தை பார்க்கும் நாளாக இன்று மாறப்போகிறது.
அனைத்திலும் நீ வெற்றி பெறப் போகிறாய். வெற்றியின் மாலையை சூட்டிக்கொண்டு தான் நீ வீடும் திரும்பப் போகிறாய் என்று நல்லது உனக்காக காத்திருக்கிறது. தயாராக தொடங்கு. வாழ்க்கையின் பாதை உன்னை அழைத்துச் செல்வது வெற்றியின் பாதையாகத்தான் இருக்கும். இனி தோல்விகள் உன் கண்களுக்கு தென்படாது. துரோகிகளோ எதிரிகளோ இல்லாத நல் வாழ்க்கையை இன்று நீ பெறுவாய். முயற்சித்து பார்த்துவிட்டு உன் சாய அதாவது உன் அம்மாவிற்கு பதில் சொல். அதுவரை காத்திருக்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.